ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில சைலன்ஸ் அப்படிங்கிறது ஒரு பெரிய ஆயுதமா கருதப்படுது. மௌனத்தோட சக்தி எவ்வளவு பெருசு அப்படிங்கிறத அடிப்படையா வச்சு எழுதப்பட்ட கதை தான் தி பவர் ஆஃப் சைலன்ஸ். இந்த மாதிரியான கதைகளுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். ஜோ 75 வயசு முதியவர். அவர் ரொம்பவும் மகிழ்ச்சியா வாழ்ந்து ஒரு அழகான குடும்பத்தை உருவாக்குனாரு. அவரோட குழந்தைங்க வளர்ந்து நல்ல தொழில் மற்றும் எதிர்காலத்தை தேடி வெவ்வேறு நகரங்களுக்கு குடிபெயர்ந்தாங்க. இறந்து போன தன்னோட மனைவி நினைவுகளை சுமந்தபடி ஒரு சின்ன கிராமத்துல இவர் வாழ்ந்து வந்தாரு. ஜோக்கு பேர குழந்தைங்கன்னா ரொம்பவே பிடிக்கும். விடுமுறை நாளானதும் அவங்கள பார்க்க ரொம்ப ஆவலோட காத்திருப்பாரு. அது விடுமுறை நேரம். ஜோ தன்னோட பேர குழந்தைகளுக்காக காத்திருந்தாரு. குழந்தைகளுக்காக வீட்டை தயார் செய்வது, வீட்டை சுத்தம் செய்வது, தோட்டம் அமைப்பது, குழந்தைகளுக்கு பிடிச்ச உணவு உடை வாங்குவது, ரொம்ப பரபரப்பா வேலைகள் செஞ்சதுல தன்னோட கை கடிகாரத்தை இழந்தாரு. அது ஒரு பழைய கை கடிகாரம். இந்த கடிகாரத்தை இறந்த அவரோட மனைவி முதல் குழந்தை பிறந்த போது பரிசளிச்சாங்க. ஜோ கை கடிகாரத்தை பத்திரமா வச்சிருந்தாரு. அவரோட மனைவி மரணத்துக்கு அப்புறம் அது அவரோட தோழனாக மாறி இருந்தது. தன்னோட கை கடிகாரத்தை மறந்து வீட்டுக்கு வந்த ஜோ குழந்தைகளை மகிழ்ச்சியோட வரவேற்றாரு. மறுநாள் குளிக்க போன போதுதான் கை கடிகாரம் காணவில்லை அப்படின்னு தெரிய வந்தது. ரொம்பவும் வருத்தம் அதிர்ச்சியும் அடைஞ்சாரு. ஏன் தாத்தா இப்படி சோகமா இருக்கீங்க அப்படின்னு குழந்தைகள் கேட்க, நான் வச்சிருந்த விலை மதிப்பற்ற கை கடிகாரத்தை இழந்துட்டேன். இது உங்க பாட்டி எனக்கு ஆசையா பரிசளிச்சது. வீட்டை சுத்தம் செய்யும் போது எங்கேயோ போயிடுச்சு அப்படின்னு சொன்னாரு. ஒரு பேத்தி கடைசியா கை கடிகாரம் எப்போ உங்ககிட்ட இருந்துச்சு அப்படின்னு கேட்டா. அதற்கு ஜோ, களஞ்சியத்தை சுத்தம் பண்ணும்போது தான் பார்த்தேன் அப்படின்னு சொல்ல குழந்தைகளும் கை கடிகாரத்தை தேட முயற்சி செஞ்சாங்க. ஆனா களஞ்சியம் முழுசும் குப்பைங்க, புத்தகங்க, கழிவு பொருட்கள் எல்லாம் நிறைஞ்சிருந்தது. ஜோ அப்புறமா அவரோட பணியாளர்கள் ஒருவரை குழந்தைகளும் சேர்ந்து 2 மணி நேரம் தேடினாங்க. ஆனா எதுவும் கிடைக்கல. குழந்தைங்க ஜோவுக்கு ஆறுதல் சொன்னாங்க. ஒரு பேரை மட்டும் களஞ்சியத்துக்கு தனியா போக துவங்கினான். ஜோ கிட்டையும் மத்த குழந்தைங்க கிட்டையும் அங்க அமைதியா இருங்க அப்படின்னு சொன்னான். அந்த குட்டி பையன் களஞ்சியத்துக்கு போய் தனியா அமைதியா உட்கார்ந்தான். 15 நிமிடம் அங்கேயே அமர்ந்து ஒத்து கவனிச்சு தாத்தா கிட்ட ஓடி வந்தான். கை கடிகாரம் இந்தா தாத்தா அப்படின்னு கொடுத்தான். அவரும் ஆச்சரியப்பட்டு எப்படிப்பா கண்டுபிடிச்ச அப்படின்னு கேட்கும்போது, நான் சத்தம் போடாம உட்கார்ந்திருந்தேன், களஞ்சியம் அமைதியா இருந்துச்சு, கடிகாரத்தோட சத்தத்தை உத்து கவனிச்சு அதை கண்டுபிடிச்சேன் அப்படின்னு சொன்னான். இதுதான் மௌனத்தோட சக்தி. நாம் அமைதியா இருந்தா மிக எளிதில தீர்வு காணலாம். அமைதியா இருந்து அனைத்தையும் வெல்லுங்க. அடுத்த கதையில உங்களை சந்திக்கிறேன். நன்றி.